ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் இன்றைக்கான எபிசோடில் வந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம குமரன் வந்து நிவின் வீட்டுக்கு வந்திருக்கார் இல்லையா? வந்ததுக்கப்புறமா வந்துட்டு காவேரியை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. காவேரி வந்து ரொம்ப அவள் சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணிட்டாடா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இன்னொரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்கா, அது காவேரி வாழ்க்கைக்கு பிரச்சனை ஆயிருமோ என்னமோன்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வேலை கூட நிம்மதியாக செய்ய முடியல அவளை நினச்சி அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பார் குமரன். அப்போ நிவின் சொல்வார், ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, நீ கவலைப்படாத, எல்லாமே சரியாயிரும், நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நிவின் சொல்லும் போது யமுனா வந்து இவர் எதுக்கு இங்கே வந்து சொல்கிறாருன்ற மாதிரி பார்ப்பாங்க. அப்போ வந்து குமரன் வந்து அதை கண்டுபிடிச்சிருவார். கண்டுபிடிச்சிட்டு என்னாச்சு அப்படின்னு மாதிரி, நீ வந்து என்னோடய வாழ்க்கைக்கு பிரச்சனை வந்துடுமோ அப்படின்னு நினச்சி பயந்துகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் குமரன் வந்து நான் வீட்டுக்கு கிளம்புறேன்டா அப்படின்னு சொல்லி கிளம்பிடுவார். கிளம்புனதுக்கப்புறமா வந்து இருங்க டீ சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி யமுனா சொல்லுவோமே உக்காந்தோடனே அப்போ வந்து சும்மா கேட்பாரு குமரன் நிவின்ட்ட, என்னடா நீ எதுவும் சாபம் விட்டையா அப்படின்னு சொல்லி. அப்போ என்னன்னே பேசுகிற, அவள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நான் நினப்பனா, நீ என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி வந்து குமரன் வந்து குமரன்ட்ட வந்து நிவின் சொல்வார். இல்லைடா சும்மா சொன்னேன், எனக்கு அவளை நினச்சி அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அவ்வளோ வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து கு குமரன் வந்து ஃபீல் பண்ணிகிட்ருப்பாரு. அப்போ வந்து காஃபி குடிச்சிட்டு நான் போயிட்டு வரேன்னு சொல்லும் போது தான் குமரனை முன்னாடி அனுப்பிட்டு பின்னாடியே வந்து வராரு நிவின். வந்துட்டு வானே ஒன்றும் இப்போ கவலைப்படாத, அவள் லைஃப் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ கு குமரன் சொல்லுவார், நீ உன் வேலையை பாருடா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டுருப்பார். இல்லைண்ணே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ யமுனாவை மட்டும் நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி குமரன் சொல்லுவார். அதுக்கு வந்து கம்முன்னு இருப்பார் நிவின். அதுக்காக தான் ஹாஸ்பிட்டல் வராங்களோ அப்படின்னு இருக்கு, பார்க்கலாம்.